திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்களோடு கூட ஜெபிக்கும்படி கர்த்தர் இந்த நேரத்தை ஏற்படுத்தி கொடுத்தபடியினால் ஆண்டவரை துதிக்கிறேன். இன்றைக்கும் நாம் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். பரந்து விரிந்த இந்திய தேசத்தில் நாம் வாழ்கிறோம். இந்திய தேசம் அநேக தனித்துவமான தன்மைகளை கொண்ட நல்ல வளர்ச்சி பெற்ற எல்லா விதத்திலும் செழிப்புகளை கொண்டுள்ள ஒரு நாடு. இந்த இந்திய தேசத்தில் 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் இருக்கிறது. ஒரு வகையிலே இந்திய தேசம் பலவிதமான காரியங்களிலே முன்னேற்றம் அடைந்து வளர்ச்சி அடைந்து கொண்டிருந்தாலும் வறுமையில் வாழ்கிற ஜனங்களுடைய எண்ணிக்கையும் இந்தியாவில் அதிகரித்திருக்கிறது. அதற்காக நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஒரு பக்கத்திலே வறுமையை குறைக்க மத்திய மாநில அரசுகள் பல நடவடிக்கை எடுத்தாலும் அதையும் தாண்டி வறுமையில் இருக்கிற ஜனங்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்தியாவிலே மிக அதிகமாக வறுமையில் உள்ள மாநிலம் எது என்று பார்த்தால் அது பீகார் மாநிலம் என்று கூறப்படுகிறது. 51.9% வறுமையோடு கூட பீகார் மாநிலம் இந்தியாவிலே முதல் இடத்தில் இருக்கிறது. இதற்காக நாம் பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஆரோக்கியம், கல்வி, உணவு, மின்சாரம் இதன் அடிப்படையில் ஆய்வு நடத்திய பொழுதுதான் இது கண்டறியப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அதற்கு அடுத்தபடியாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், இன்னும் மேகாலயா உள்ளிட்ட மாநிலங்கள் இதற்கு அடுத்தபடியாக ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்கள் இதற்கு அடுத்தபடியாக வறுமை நிலையில் இருக்கிறதாக கூறப்படுகிறது. மட்டுமல்ல, ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தான், ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்கள் வறுமை நிலையிலிருந்து மாறிக்கொண்டிருக்கின்றன, முன்னேற்றம் அடைகிறது என்று கூறப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, கேரளா மாநிலம் தொடர்ந்து வறுமை நிலையில் போகாதபடிக்கு கட்டுக்குள்ளே அதனுடைய பொருளாதாரம் வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஆகவே இதற்காக ஜெபிக்க வேண்டும். அதிக வறுமையினால் பாதிக்கப்பட்டிருக்கிற பீகார் மாநிலத்திற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய தேசத்திலே பீகார் மாநிலம் ஆண்டவரே மிக மிக வறுமையிலே பாதிக்கப்பட்டு அங்குள்ள ஜனங்கள் பசியிலும் பட்டினியிலும் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பன் தாமே மனமிறங்கி இந்த மாநிலத்தினுடைய வறுமை நிலை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த மாநிலத்தினுடைய முன்னேற்றத்திற்காக அனைத்து காரியங்களும் வரும் நாட்களிலே செய்து கொடுக்கப்பட மத்திய அரசு மாநில அரசு முழு உத்வேகத்துடன் செயல்பட ஜெபிக்கிறோம். குறிப்பாக புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற அரசு அதிலே உத்வேகத்தோடு செயல்பட்டு வறுமை நிலை மாற புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட வேலைவாய்ப்பு உண்டாக்கி தரப்பட ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். அதை தொடர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கிற பிற மாநிலங்களை உங்க கரத்துல போட்டு ஜெபிக்கிறோம். அங்குள்ள வறுமை நிலையும் மாற ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதரர்களையும் ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.